அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ், மா பஅத். கொஞ்சம் நெருங்கி வாங்க, அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வான். அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால் ஆரம்பமாக இமாம் அவர்கள் தக்குவாவை, இறைவனுடைய இறை அச்சத்தை எங்களுக்கு ஞாபகப்படுத்தினார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹு தாலாவை உரிய முறையில் என்ன செய்து கொள்ளுங்கள், நீங்கள் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லீம்களாகவே அன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அல்லாஹு தாலாவுக்கு அடிபணிந்தவர்களாகவே அன்று நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹு தாலா யா அய்யுஹல் நாசு தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, அதாவது ஒரு ஆத்மாவிலிருந்து உங்களை படைத்த அந்த இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி என்ன வத்தகுல்லாஹ் அல்லதி தஸஅலூன பிஹி, யாரை வைத்து நீங்கள் மனிதனிடம் கேட்கின்றீர்கள் அந்த அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய குடல்வாய் ஜனங்கள், உங்களுடைய உறவினர்களுடன் நீங்கள் சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் அல்லாஹு தாலா அடியான், அவனுடைய இந்த உலக ஈருலக வாழ்க்கையுடைய சீர்திருத்தம் அவனுடைய உள்ளம் சீரடைவதில் தான் இருக்கின்றது. அல்லாஹு தாலாவுடைய மார்க்கத்தில் ஒருவன் நேரான பாதையில் உறுதியாக செல்வதற்கு அவனுடைய உள்ளம் சீரானதாக அமைய வேண்டும். அதே போன்று அவன் அல்லாஹு தாலாவை வணங்குவதில், அவனுக்கு அடிபணிவதில் முயற்சி செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவனுடைய உள்ளத்துக்கு ஏற்படக்கூடிய மறதிகள், மார்க்கத்தை அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளை மறக்கக்கூடிய அந்த தன்மை, அதை விட்டும் அந்த உள்ளத்துக்கு ஏற்படக்கூடிய அந்த மறதியை இல்லாமல் செய்வதற்கான வழிவகைகளை அவன் செய்து கொள்வதன் மூலமாகத்தான் அவன் இந்த ஊருலகிலும் அதாவது அவனுக்கு விமோசனம் இருக்கின்றது. அதே போன்று அவனுக்கு பலன் தரக்கூடிய வெட்டை அவன் அடைவதுடன் அவனுக்கு தீங்கிழைக்கக்கூடிய விட்டு அவனுடைய உள்ளத்தை திருப்பிக் கொள்ள வேண்டும். அன்பா அந்த சகோதரர்களே, மனிதர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளை மறந்திருப்பதில், மார்க்கத்தை மறந்த உள்ளத்தோடு இருப்பதில் பலதரப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் சிலர்கள் அவர்களுடைய உள்ளம் முழுமையாக இறை மறதியில், அல்லாஹு தாலாவை பற்றி அவனுடைய கட்டளைகளை பற்றி மறுமையை பற்றிய மறதியில் முழுமையாக அப்படியே அதாவது முழுமையாக ஈடுபடக்கூடியதாக இருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அவன்தான் அதாவது காஃபிர் என்று சொல்கின்றோம். அவன் என்ன செய்கின்றான்? அவனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தை தவிர வேறொன்றும் தெரியாது, உலக ஆசாபாசங்களை தவிர வேறொன்றும் தெரியாது. அதற்காகவே தான் அவனுடைய அனைத்து முயற்சியும் இருக்கின்றது, அதற்காகவே தான் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இந்த உலகம்தான் தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து கொண்டிருக்கின்றான். இவன் தான் முனாஃபிக்குகள், காஃபிர்கள். ஆனாலும் ஈமான் கொண்டவர்கள் அவர்களுடைய உள்ளத்துக்கு இந்த மறதி வரத்தான் செய்யும். அல்லாஹு தாலா எங்களை மறதியுடன் தான் படைத்திருக்கின்றான். ஆனால் அவர்களை பொறுத்த மட்டில் உலக காரியங்களில் முழுமையாக ஈடுபடுவது, மறுமையை மறந்திருப்பது, இவைகளில் அவர்களும் பலதரப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். சிலர்கள் அதிகமாக மறந்திருப்பார்கள், சிலர்கள் குறைவாக மறந்திருப்பார்கள், சிலர்கள் அதிகமாக வணக்கம் செய்வார்கள், அல்லாஹ்வை நினைப்பார்கள், சிலர்கள் குறைவாக நினைப்பார்கள். இப்படி பலதரப்பட்டவர்களாக இருப்பதை நாங்கள் மூமின்களை பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? அதாவது லிக்குல்லி அமலின் ஷிர்ரா, ஒவ்வொரு அமல் எடுத்துக்கொண்டாலும் ஒரு கட்டம் வரும், அதுல இருந்து இது அப்படியே ஒரு உயர்வு, ஒரு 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 அதாவது அந்த வணக்கத்தில் ஈடுபடணும் என்ற ஒரு ஒரு அதாவது எழுச்சி அவன்கிட்ட இருக்கலாம். கொஞ்ச நாள் போகும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது செய்றது, அப்படியே அதனுடைய அந்த வீரியம், ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு வீரியம் இருக்கின்றது. அந்த வீரியம் கொஞ்ச நாள் வந்து செஞ்சிடும், குறைஞ்சிடும். ரமதான்கள் வரும்போது, இல்லை குறிப்பிட்ட காலம் வரும்போது நம்ம குர்ஆன் ஓதணும், தொழணும் அப்படின்னு சொல்றது ஒரு வீரியம் இருக்கின்றது. அப்படியே போகும்போது அப்படியே கொஞ்சம் தேஞ்சிட்டு போவதை நாங்கள் பார்க்கின்றோம். எல்லா வணக்கங்களுக்கும் எல்லோருக்கும் இது ஏற்படும். யாருடைய அந்த அதாவது அந்த ஃபத்ரா, அதாவது அவர் அந்த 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 வீரியம் குறைஞ்சு வரக்கூடியது என்னுடைய வழிமுறைக்கு ஏற்பதாக அமைந்து விடுகின்றதோ அவர் அதாவது நேர்வழி பெற்றுட்டார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்வார்கள்? அவருடைய அதாவது ஒவ்வொரு எந்த மனிதனும் எல்லா நாட்களும் அவனுடைய வணக்கங்களில் வீரியமுடையவனாக இருக்க முடியாது. கொஞ்ச நாள் போகும்போது எந்த செய்யும், அதனுடைய வீரியங்கள் குறையத்தான் செய்யும். ஆனால் அதை அவன் சிறிது கவனத்திற்கொண்டு அடிக்கடி தன்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அப்படி என்னுடைய வழிமுறைக்கு மாற்றமாக அவருடைய ஃபத்ரா, அவருடைய அந்த ஓய்வுகள் அமைந்து விட்டால் அவர் அதாவது அழிவடைந்து விடுவார், அழிந்து விடுவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, மார்க்கத்தை, இறைவனை, இறை கட்டளைகளை மறந்திருப்பதற்கு பல காரணிகள், மறதிக்குரிய பல காரணிகளை நாங்கள் பார்க்கலாம். அதிலே மிக மிக கடுமையானதுதான் இறைவனை நிராகரிப்பது, இறை நிராகரிப்பு, குஃபுர். முழுமையாக காஃபிர்கள் அல்லாஹ்வை மறந்திருப்பார்கள். அல்லாஹ்வுடைய அதாவது காஃபிர்களுக்கு அல்லாஹ்வுடைய நினைவோ அவனுடைய கட்டளைகளை பற்றிய நினைவோ வராது. அவனுடைய மறுமை எங்களுக்கு தெரியும், மறுமையில் அவனுடைய முடிவு நரகமாக இருக்கும். அவன் இந்த உலகத்திலே வந்து உலகத்தை மாத்திரம்தான் பார்ப்பான், மறுமையை பற்றி எந்த ஒரு எண்ணமும் அவன்கிட்ட இருக்காது.
அல்லாஹ் தாலா அவர்களை பற்றி கூறும்போது யஅலமூன ஸாஹிரம் மினல் ஹயாத்தி துன்யா, இந்த துன்யாவுடைய வாழ்க்கையிலே வெளிரங்கமாக இருக்கக்கூடிய ஆசாபாசங்கள் அதை மட்டும் அவர்கள் அறிவார்கள். வஹும் அனில் ஆஹிரத்தி ஹும் காஃபிலூன், அவர்கள் மறுமையை மறந்தே இருப்பார்கள். மறுமையை பற்றி எண்ணமே, காவிர்களோட மறுமையை பற்றி எண்ணம் இருக்குமா? ஏன் காரணம்? அவர்கள் அதனுடைய ஈமானே கொள்ளவில்லை, அது அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. அவலம் யதஃபக்கரு ஃபீ அன்ஃபுஸிஹிம், அந்த காவிர்கள் அவர்களை பற்றி அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா? அவலம் யதஃபக்கரு ஃபீ அன்ஃபுஸிஹிம் மா ஹலகல்லாஹு அஸ்ஸமாவாதி வல் அர்து வமா பைனஹுமா இல்லா பில் ஹக். அதாவது இந்த வானத்தையும் பூமியும் அதுக்கு மத்தியில் இருப்பவைகளையும் அல்லாஹு தாலா அதாவது சத்தியத்தின் அடிப்படையில் ஹக்கின் அடிப்படையில் அவன் படைத்திருக்கின்றான். வாஜலின் முசம்மா, அதே போன்று அதுக்கு குறிப்பிட்ட காலம் இருக்கின்றது, அதோடு அவைகள் அழிந்து விடுகின்றது. வைன கசீரம் மினன் நாசி பிலகாய் ரப்பிஹிம் லகாஃபிரூன், அதாவது அதிகமான மக்கள் அல்லாஹு தாலாவை சந்திப்பதை மறந்து கொண்டிருக்கின்றார் என்பதாக அல்லாஹு தாலா அதாவது காவிர்களை பற்றி கூறுகின்றான். அதே மாதிரி அல்லாஹு தாலா குர்ஆனை பற்றி கூறும்போது அதாவது லித்துந்திர கோமன் மா உந்திர ஆபாஹும், அதாவது இந்த சிலர்களை நாங்கள் எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி அவருடைய தந்தைமார்கள் அவருடைய மூதாதையர்களை நாங்கள் எச்சரித்தது போன்று ஃபஹும் காஃபிலூன், அவர்கள் மறதியில் இருக்கின்றார்கள், அதனால் நாங்கள் எச்சரிக்கை செய்கின்றோம். லகத் ஹக்கல் கௌலு அலா அக்ஸரிஹிம், அவர்கள் அதிகமானவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன செய்தது? உண்மையாகிவிட்டது. ஃபஹும் ஃபலா யுமினூன், அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறார். எனவே காஃபிர் இதில் முதல் தரமாக இருக்கின்றான். அவனுக்கு மறுமையை பற்றிய அல்லாஹ்வுடைய கட்டளையை பற்றிய அல்லாஹ்வுடைய எண்ணமே அவனிடம் இருக்காது. அவனுடைய வாழ்க்கை முழுமையாக இதாக தான் இருக்கும். துன்யாவை அடைவது, உலக ஆசா பாசங்களை அடைந்து கொள்வது, இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருப்பான். அதே மாதிரி இந்த இறை மறதி, இறைவனை பற்றி எண்ணம் இல்லாமல் மறந்த உள்ளத்தோடு வாழ்வதற்கு இன்னொரு காரணம் இருக்கின்றது. அந்த மறதிக்கான இன்னொரு காரணம் இருக்கின்றது. அதுதான் இந்த உலகத்தை பார்த்து, உலக ஆசா பாசங்களை பார்த்து ஒரு மனிதன் அதிலே அதாவது அதை பார்த்து அவன் ஏமாந்து போவது. எப்ப பார்த்தாலும் எதனுடைய சிந்தனை தான், உலக சிந்தனை தான். அதனுடைய ஆசா பாசங்கள், அதனுடைய அலங்கரிப்புகளை பார்த்து அவன் நினைக்கிறது அதிலே மயங்கி போவது, அதிலேயே கொலுவிட்டிருப்பது, அதையே நினைத்து கொண்டிருப்பது, அதற்காக வேண்டி அவனுடைய முழு முயற்சி எப்ப பார்த்தாலும் என்னுடைய நினைவாக இருப்பது உலக நினைவாக இருப்பது, அதை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி முயற்சியில் இருப்பது. எனவே எந்த அளவுக்கு உலகத்திலே அவர்கள் மூழ்கி இருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் மறுமையை மறப்பார்கள். மறுமையுடைய எண்ணமோ மௌத்துடைய எண்ணமோ நாளைக்கு அல்லாஹு தாலாவை சந்திப்போம் என்ற எண்ணமோ எந்த அளவுக்கு அதிகமாக உலகத்திலே மூழ்கி இருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு அதிகமாக என்ன செய்வார்கள், மறந்திருப்பார்கள். எனவே இதனால் தான் என்ன சொல்லப்படுகின்றது? ஹுப்பு துன்யா ரஅசு குல்லி ஹதீஆ, அனைத்து பாவங்களுடைய தலை என்ன தெரியுமா? இந்த உலகத்தை விரும்புவது, உலக ஆஷாபாசங்களே சிறிது மூழ்குவது என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. மனிதன் அடியான், அதாவது அவன் இந்த உலகத்தை பார்த்து ஏமாந்து போய் விடுகின்றான் என்பதை அல்லாஹு தாலா அப்படி இருப்பதனால் தான் அவனுடைய அடியார்களை அதிகமான அவனுடைய அல் குர்ஆன் வசனங்களிலே இதை எச்சரிக்கை செய்கின்றான். எப்படி அல்லாஹு தாலா கூறுகின்றான்? ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா லஐபுன் வலஹும் வலத்தாருல் ஆஹிரத்து கைருன் லில்லதீன யத்தகூன அஃபலா தஅகிலூன். அதாவது இந்த உலக வாழ்க்கை இருக்கின்றதே இல்லா லஐபும் வலஹும், வீண் விளையாட்டு. இந்த உலக வாழ்க்கை இருக்கின்றதே அது வெறும் வீண் விளையாட்டு தான். லைப், லைப் என்றா விளையாட்டு, லஹு என்றா வீண். வலத்தாருல் ஆஹிரத்து ஹைருன் லில்லதீன யத்தகூன், அல்லாஹ்வை பயந்து நடப்பவர்களுக்கு இதுதான் சிறந்தது, மறுமைதான். நாம் அதாவது எப்பயோ நாங்கள் முன்னால் எங்களுடைய வாழ்க்கையிலே முன்கட்டங்களிலே நாங்கள் அடைந்த இன்பங்களை, எமக்கு கிடைத்த பரிசில்களையோ பட்டங்களையோ எமக்கு கிடைத்தவைகளை நாங்கள் திருப்பியும் பார்க்கும்போது வெறும் அற்பமாகத்தான் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அது கிடைக்கும் போது இருக்கக்கூடிய சந்தோஷம் இப்போ இருக்காது. எனவே அல்லாஹு தாலா என்ன சொல்கின்றான்? மறுமை வாழ்க்கை தான் அவனை பயந்து நடப்பவர்களுக்கு மிகச் சிறந்தது. அஃபலா தாக்கிலூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் தாலா எங்களை பார்த்து கேட்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தாலா குறிப்பிடும் போது ஒமா ஹாதிஹில் ஹயாத்து துன்யா இல்லா லஹுவும் வலஐப், இந்த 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 உலக வாழ்க்கை வெறும் வீணாகவும் விளையாட்டாகவுமே தவிர வேறொன்றும் கிடையாது, வெறும் வீண் விளையாட்டு தான். வைன்னத்தாரல் ஆஹிரத் லஹியல் ஹயவான், உண்மையான வாழ்க்கை மறுமை வாழ்க்கை தான், இது எந்த நிரந்தரம் கிடையாது. லௌகானு யஅலமூன், அவர்கள் உண்மையிலே அறிந்தவர்களாக இருந்தால் உண்மையான வாழ்க்கை மறுமை வாழ்க்கை தான் என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றார். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தாலா கூறும்போது இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், அல்லாஹ் தாலாவுடைய வாக்கு உண்மையானது, சத்தியமானது. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விடக்கூடாது. உலக வாழ்க்கையை பார்த்து நீங்கள் எந்த செய்ய வேண்டாம், ஏமாந்து விட வேண்டாம். வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், அதாவது உங்களுக்கு அந்த அந்த ஏமாற்றத்தின் காரணமாக அல்லாஹ் தாலா நீங்கள் மறந்து விட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தாலா கூறுகின்றான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, எங்களுக்கு மாத்திரமல்ல எல்லாருக்கும், இன்ன வஅதல்லாஹி ஹக்கும், அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, வழங்க, அதாவது இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விடக்கூடாது. வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், அதாவது அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீங்கள் ஏமாந்து போய்விட வேண்டாம். இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதுஹு அதுவா, நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு விரோதி, அவனை விரோதியாகவே நீங்க பாருங்க, நண்பாக என்ன செய்ய வேணாம், பார்க்க வேண்டாம். ஒரு நாளும் ஷைத்தான் உங்களுக்கு நன்மையே எந்த செய்ய மாட்டான், செய்ய மாட்டான். அவன் உங்களோட விரோதி, உண்மையான விரோதி. எனவே நீங்கள் அவன் ஒரு விரோதியாகத்தான் நீங்கள் பாருங்கள்.
இன்னமா யதுஉ ஹிஸ்பஹு லியகூனு மின் அஸ்ஹாபி ஸஈர். அவன் ஆட்கள் அவன் கூப்பிடுறது வந்து நரகத்துக்கு தானே வெளியே, சொர்க்கத்துக்கு கூப்பிடல என்று அல்லாஹ் தாலா என்ன செய்கின்றான், அங்கே குறிப்பிடுகின்றான். எனவே இதுவும் ஒரு உலக ஆசா பாசங்களிலே மூழ்கி போவதும் மறுமையை மறப்பதற்கு, அல்லாஹ்வை மறப்பதற்கு, அல்லாஹ் தாலாவுடைய கட்டளைகளை மறந்திருப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. அதே போல் இந்த மறதிக்கான இன்னொரு காரணம் அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சிகளை, அல்லாஹு தாலாவுடைய ஓதப்படக்கூடிய அத்தாட்சிகள், குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள், அதே போன்று எங்களுக்கு கண் கூடாக காணக்கூடிய அல்லாஹ் தாலாவுடைய அத்தாட்சிகள், அவைகளை பற்றி சிந்திப்பதை விட்டு ஒருவன் அதை புறக்கணிப்பதும் இந்த மறதிக்கு இன்னொரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் அல்லாஹு தாலாவுடைய குர்ஆனை, அதில் ஒன்றுதான் குர்ஆனை புறக்கணிப்பது. அல் குர்ஆனை புறக்கணிப்பது. அல்லாஹு தாலா கூறுகின்றான், கிதாபும் ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு குர்ஆனன் அரபியன். இந்த குர்ஆன் இருக்கின்றதே, ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு, அதனுடைய வசனங்கள் தெளிவான வசனங்கள். குர்ஆனன் அரபியன், தெளிவான அரபு பாஷையில் அது இருக்கின்றது. லிகோமி யஅலமூன், விளங்கக்கூடியவர்களுக்கு அது வந்து தெளிவாக இருக்கின்றது. பஷீரம் வனதீரா, அந்த அல் குர்ஆன் நன்மாராயம் சொல்லக்கூடியதாகவும் உங்களை எச்சரிக்கை செய்யக்கூடியதாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஅரத அக்ஸருஹும் ஃபஹும் லா யஸ்மஊன். ஆனால் அதிகமானவங்க அதை புறக்கணிச்சு நடக்கிறாங்க. உண்மைதான், அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் அல் குர்ஆனை புறக்கணித்து நடப்பவர்கள் தான் அதிகம். முஸ்லீம்களாக இருந்தாலும் கூட அதை சிலது புறந்தள்ளி அதை பற்றி சிந்திக்காமல், அதை ஓதாமல், அதை பற்றி எந்த விளக்கமும் பெறாமல் இருப்பவர்கள் தான் அதிகம் இருப்பவர்களை விட. வகாலு குலூபுனா ஃபி அகின்னா, என்ன சொன்னார்கள் அந்த முனாஃபிக்குகள், காஃபிர்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குலூபுனா ஃபி அகின்னா, எங்களுடைய உள்ளம் எந்த செய்தது, உள்ளத்துக்கு அப்படியே மூடி போடப்பட்டிருக்கின்றது, எங்களுக்கு விளங்குதில்லை நீங்க என்ன சொல்றீங்கன்னு. ஃபி அகின்னத்தி மிம்மா ததுஊனா இலைஹி, நீங்க எதன் பக்கம் அழைக்கிறீங்களோ அதை பற்றி எங்களுக்கு விளங்குதில்லை. வஃபி ஆதானினா வக்ருன், எங்களுக்கு காது சரியா கேட்குதில்லை, அதாவது கேட்குது, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு விளங்குதில்லை. ஒமின் பைனினா ஒபைனிக ஹிஜாபுன், எங்களுக்கு மோளுக்கு மத்தியில் ஒரு திரை இருக்கின்றது, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு எங்களுக்கு புரியலை என்று சொல்லுவாங்க. அதை அப்படியே புறக்கணித்து நடப்பார்கள் என்பதாக அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். ஏன் காரணம், அல் குர்ஆன் என்பது அறிவு, உபதேசம், எங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய, எங்களுக்கு நன்மாராயம் செல்லக்கூடிய, நேரான வழியை காட்டக்கூடிய ஒரு மிக உயர்ந்த இறை வேதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களை ஞாபகப்படுத்தக்கூடிய தஸ்கீர், திக்ர் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனை பற்றி கூறுகின்றான். திக்ர் என்ற அர்த்தம் வந்து எங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வுடைய நினைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு வேதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் அல்லாஹ் தஆலா அவனுடைய படைத்திருக்கக்கூடிய அவனுடைய அற்புதங்கள், வானத்துல பூமியில இருக்கக்கூடிய அவனுடைய அற்புதங்களை பார்த்து படிப்பினை பெறுவதை ஒருவன் என்ன செய்வது, புறக்கணிப்பது.
அதாவது உலக ரீதியாக அறிவு ரீதியாக சொல்லப்பட்ட விஷயங்களாகத்தான் வானத்தையோ பூமியோ அதில் நடக்கக்கூடிய அதாவது அதிசயங்களையோ விஞ்ஞான ரீதியாக கூறப்பட்ட முறையில் தான் பார்ப்பானே ஒழிய அல்லாஹு தாலா இவைகளை எப்படி படைத்திருக்கின்றான், இதற்கு பின்னால் அல்லாஹு தாலாவுடைய ஆற்றல் எப்படி இருக்கின்றது என்ற நோக்கில் என்ன செய்ய மாட்டான், அவன் பார்க்காமல் இருப்பது, அதன் மூலமாக படிப்பினை பெறாமல் இருப்பதும் மறதிக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உலகத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் பருவ மாற்றங்களாக இருக்கலாம், அல்லது திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய மாற்றங்களாக இருக்கலாம், வானத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களாக இருக்கலாம். இவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா படைக்கின்றான், அல்லாஹு தாலா இவைகளுக்கு ஆற்றல் பெற்றவன் என்பதை நினைவு கொள்ளாமல் வெறுமனே விஞ்ஞான ரீதியாகவோ அறிவு ரீதியாக அவைகளுக்கு சொல்லப்படக்கூடிய வியாக்கியானங்களை மாத்திரம் நம்பிட்டு அல்லாஹு தாலாவுடைய இந்த படைப்பை, அல்லாஹு தாலாவுடைய இந்த அற்புதமான அவனுடைய அத்தாட்சிகளை மறந்தவனாக இருப்பதும் அதாவது மறதிக்கு ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றதை பார்க்கலாம். இது உண்மையிலேயே அல்லாஹு தாலாவுடைய இருக்கின்றான், அல்லாஹு தாலா தான் படைத்தான் என்பதற்கு எல்லா அத்தாட்சிகளும் இந்த வானம் பூமியில் இருக்கக்கூடியவைகளில் பொதியப்பட்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கலாம். எனவே இதை பற்றி சிந்திப்பது, இதை பற்றி ஒருவன் ஆய்வு செய்வது இருக்கின்றது இல்லாமல் இருப்பது அவன் இந்த அல்லாஹ்வை பற்றி மறதியில் இருப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றான்? வகஐய்யிம் மின் ஆயத்தின் மினஸ் ஸமாவாத் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்தி, வானத்திலே பூமியிலே நடக்கக்கூடிய எவ்வளவு அத்தாட்சிகள், யமுர்ரூன அலைஹா, எங்களை தாண்டி எவ்வளோ போய் கொண்டிருக்கின்றது. வஹும் லா வஹும் அன்ஹா முஅரிதூன், அவர்களே எப்படி எவ்வளோ அத்தாட்சிகள் வாழ்க்கையிலே நடக்கின்றது. வஹும் அன்ஹா காஃபிலூன், வஹும் அன்ஹா முஅரிதூன், அவைகளை அவர்கள் புறக்கணித்தவர்களாக இருப்பார்கள். வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன், அல்லாஹ் தாலாவை நினைவைத்தவர்களாகவே அன்றி அவர்கள் அதிகமானவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்றுதான் இந்த மறதிக்கு இன்னொரு காரணம், நாம் மறுமையில் எழுப்பப்படுவோம், எங்களுக்கு மரணம் இருக்கின்றது, இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னால் இன்னொரு வாழ்க்கை இருப்பது, நாம் கேள்வி கேட்கப்படுவோம். அதே மாதிரி மனிதர்கள் அனைவர்களும் கேள்வி கேட்கப்படுவார்கள், அதற்கேற்ப அவர்கள் என்ன செய்வார்கள், கூலி கொடுக்கப்படுவார்கள் போன்ற மறுமையுடைய விடயங்களை பற்றிய எண்ணமே இல்லாமல் அதை புறக்கணித்து நடந்து கொள்வது இருக்கின்றது. இதுவும் எதுக்கு உள்ளத்திலே இந்த மறதி ஏற்படுவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தாலா மா யஅதீஹிம் மின் திக்ரின் மின் ரப்பிஹிம் முஹ்தஸின் இல்லா இஸ்தமஊஹு வஹும் யல்அபூன் லாஹியத்தன் குலூபுஹும். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும், மனிதர்களுக்கு அவருடைய கேள்வி கணக்குடைய அந்த மறுமையினால் மிக நெருங்கிவிட்டது. வஹும் அன்ஹா காஃபிலூன் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதூன், அவர்கள் மறதியிலே அதை புறக்கணித்து நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒன்றே இல்லாத மாதிரி நடந்து கொண்டு கிட்டத்தில் நடக்கும்.
மா யஅதீஹிம் மின் திக்ரின் மின் ரப்பிஹிம் முஹ்தஸின், அதாவது அவர்களிடத்திலே புதிதாக வரக்கூடிய அல்லாஹ்வுடைய எவ்வளவு அத்தாட்சிகள் வருகின்றது. இல்லஸ்தமஊஹு, அவங்களுக்கு கேட்கறதுக்கு கேட்கிற அமைப்பில் எவ்வளோ நடக்குது. வஹும் யல்அபூன், அதை கேட்காமல் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். லாஹியத்தன் குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் அப்படியே மறதியில் இருக்கின்றது அல்லாஹ் என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்றுதான் அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாமல் அதை புறக்கணிப்பதும் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இந்த மறதி ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. அதனால் அதாவது அவன் அவனுடைய அந்த மார்க்கத்தை அறியாமல் அறிவீனத்தின் காரணமாக அவன் என்ன செய்கின்றான், அதாவது இந்த மறதியிலே இருந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். பல் அக்ஸருஹும் லா யஅலமூன அல் ஹக்க ஃபஹும் முஅரிதுூன். அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், அதிகமானவர்கள் ஹக்கு சத்தியம் எதென்று தெரியாமல் அதை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார். ஏன் புறக்கணிக்கிறார்? அதை பற்றி தெரியாது. மார்க்கத்தை பற்றி தெரிந்தால் தான் என்ன செய்யலாம், அதை அவன் சிந்திக்கலாம். எனவே தெரியாதவைகள் புறக்கணிக்கப்படுகிறது. அவருக்கு என்னென்று தெரியாது, மறுமை என்னென்னு தெரியாது, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் என்னென்னு தெரியாது. எனவே மார்க்கத்தை படிக்காமல் இருப்பதும் அவன் மறந்திருப்பதற்கு காரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஜ்லிஸுக்கு வந்த இரண்டு பேர்கள், ஒருத்தர் போயிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பற்றி கூறும்போது, வஅம்மல் ஆஹரு ஃபஅரத ஃபஅரல்லாஹு அன், ஒருத்தர் புறக்கணிச்சு போனாரே, ஒருத்தர் உட்கார்ந்தாரு, அடுத்தவர் புறக்கணிச்சு போனாரே, அவரை அல்லாஹ் தாலா புறக்கணித்து விட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்றுதான் மறதிக்கு இன்னொரு காரணம் குர்ஆனை வெறுப்பது. வெறுப்பது என்று சொன்ன அர்த்தம் ஹஜ்ருல் குர்ஆன், ஒதுக்கி இருப்பது, அதை ஓதுவதில்லை, அதை பற்றி சிந்திப்பதில்லை, அதை படிப்பினையாக எடுத்துக்கொள்வதில்லை. இதுவும் உள்ளத்திலே இந்த மறதி ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தாலா என்ன கூறுகின்றான், யா அய்யுஹன் நாசு கத் ஜாஅத்கும் மௌஇலத்தும் மின் ரப்பிக்கும், மனிதர்களே அல்லாஹ் தாலாவிடமிருந்து உங்களுக்கு ஒரு உபதேசம் வந்திருக்கின்றது, அல் குர்ஆன். வஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர், உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோய்கள் அவைகளுக்கு ஒரு அதாவது ஒரு நோய் நிவாரணி அல் குர்ஆன். உள்ளத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாவற்றுக்கும் இதாக இருக்கின்றது இந்த அல் குர்ஆன். ஷிஃபா, நோய் நிவாரணியாக இருக்கின்றது. வஹுதம் வரஹ்மத்துன் லில் முஃமினீன், மூமின்களுக்கு நேர்வழியாகவும் அவர்கள் அருள்கொடையாகவும் இருக்கக்கூடிய இந்த அல் குர்ஆன் வந்திருக்கின்றது. குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மத்திஹி, நீங்க சொல்லுங்க அல்லாஹ்வுடைய ஃபழ்ல், அல்லாஹ்வுடைய மேல் மிச்சமாக உங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த ஃபழ்ல் சிறப்பு, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வைத்து நீங்கள் என்ன செய்யுங்கள், சந்தோஷப்படுங்கள். ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, அல் குர்ஆனில் இருப்பதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுங்க. ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன், நீங்கள் இந்த உலகத்தில் ஒன்று சேர்க்கக்கூடிய இந்த சொத்துக்களை விட அது மிகச் சிறந்தது என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அல் குர்ஆனை அதிகமாக ஓதுவது, அதை பற்றி சிந்திப்பது, அதை விளங்குவதற்கு முயற்சிப்பது, அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பது இருக்கின்றது. இது எங்களுக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருந்தால் எங்களுடைய அதாவது இந்த அதாவது மறதி, அது மறதிக்கு ஒரு மருந்தாக அமைந்து விடுகின்றது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லதி லைஸ ஃபீ ஜௌஃபிஹி ஷைஉம் மினல் குர்ஆன் கல் பைத்தில் ஹரிப், யாருடைய உள்ளத்திலே குர்ஆன் எந்த பகுதியும் இல்லையோ அது பாழடைந்த ஒரு வீட்டை போல.
பாழடைந்த ஒரு வீட்டை போல என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். எனவே ஒரு மூமினை பொறுத்த மட்டும் அவனால் குர்ஆனை ஓத வேண்டும், விளங்க வேண்டும். அதாவது அந்த மறுமையை மறப்பதற்கு இருக்கிற காரணிகளை அவன் என்ன செய்ய வேண்டும், முழுமையாக ஒதுக்கி நடந்து கொள்ள வேண்டும். இமாம் அவர்கள் அவர்களுடைய இரண்டாவது ஹுத்பாவிலே முக்கியமாக நினைவு கூறிய முக்கியமான ஒரு விஷயம்தான் இன்று மறதிக்கு இறைவனை பற்றிய மறதியில் எங்களை ஆழ்த்தக்கூடிய முக்கியமான ஒரு காரணி தான் இன்று பரவலாக காணப்படும் அதாவது சோஷியல் மீடியா, சமூக வலைத்தளங்கள், Facebook ஆயிக்கலாம், twitter ஆயிக்கலாம், அல்லது யூடியூப் ஆயிக்கலாம். இவைகள் உண்மையிலேயே இன்று அதிகமான மனிதர்களுடைய அதிகமான நேரங்களை அப்படியே விழுங்கிவிடக்கூடிய, சாப்பிட்றது அல்லது அப்படியே ஒரு விழுங்கிவிடக்கூடிய ஒரு நிலையிலேயே இந்த சமூக வலைத்தளங்கள் இதனால் ஏற்படக்கூடிய பலன்களை விட எதுதான் அதிகமாக இருக்கின்றது, தீங்குகள் தான் அதிகமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். எனவே இன்றைக்கு வந்து இது திறந்து விடப்பட்டிருக்கின்றது. ஓப்பனாக எல்லோரும் பாவிக்கக்கூடிய அமைப்பிலே மிக எளிதாக படிக்காதவர்கள் கூட எளிதாக என்ன செய்யலாம், அதில் உள்ளே போய் எவ்வளோ விஷயங்கள் செய்து பார்த்து கொண்டு ரசித்து கொண்டு அதில் தன்னுடைய நேரங்களை அவர்கள் அறியாமலேயே என்ன செய்கின்றார்கள், கழித்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களுடைய நேரங்களை அப்படியே அது களவெடுத்து விட்டதுன்னு சொல்லணும். அதனால உலகத்துடைய மறுமையிலே அவருக்கு தேவையான எவ்வளோ காரியங்களை அவர்கள் வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். தொழுகைக்கு லேட்டு, தொலை வர்றதுக்கு லேட்டு, ஒரு Bayan கேட்க முடியாது, ஒரு நல்ல காரியங்கள் மார்க்க விஷயத்தை கேட்கறதுக்கு ஒன்றுக்குமே நேரம் இல்லை. இந்த எல்லா நேரங்களையும் எது விழுங்கி விடுகின்றது? ஒரு பேஜுக்கு போயிட்டு இன்னொரு பேஜுக்கு போகிறது, ஒரே விஷயத்தை 2-3 இடத்துல பார்க்கறது, திருப்பி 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 மாறி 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 ஒன்று போக ஒன்று போக ஒன்று போக தானாகவே என்ன செய்கிறது வந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதுவும் மறதிக்குரிய முக்கிய காரணியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இறைவனை பற்றிய மறதி, அல் குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் இல்லை, மார்க்க விஷயங்களை கேட்பதற்கு நேரம் இல்லை, நல்ல காரியங்கள் பங்கு கொள்வதற்கு நேரம் இல்லை. முழுமையாக என்ன செய்கிறது, அதிலே போகக்கூடிய விடயங்கள் வெறும் எந்த பலனுமற்ற, எந்த பலனுள்ளவைகளை பார்ப்பது உலகத்துக்கோ மறுமைக்கோ ஏதாவது பலன் கிடைக்குமா, அல்ஹம்துலில்லாஹ். எந்த பலனும் இல்லாம வெறுமனே வீணான காரியங்களை மனுத்தியால கணக்கு என்ன செய்கிறோம், அதுக்குள்ள நாங்கள் செலவிட்டு கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நேரான வழியை காக்க வேண்டும். ஏன் அதனால தான் செய்றது அது வந்து சில நேரம் ஹராமான விஷயங்களுக்கு கூட செய்கிறது, அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களோடு செய்கிறது தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வது, அவங்களோட பேசுவது, கதைப்பது, நேரடியாக பேச முடியாதவைகளை கூட பேசுகின்றார்கள். அப்படியே அதாவது என்ன சொல்வார்கள் என்றால், தூரமாக இருப்பவர்களை கிட்டவாக்கி கிட்ட இருக்கக்கூடியவர்களை தூரமாக்கி இருப்பதை நாங்கள் பார்க்கணும். பக்கத்தில் இருக்க யாருன்னு தெரியாது, எங்கே உலகத்தில் மூல முடுக்கில் இருக்கக்கூடியவர்களை பற்றி அறிந்திருப்பார்கள், அவர்களோட காட்சிப்பார்கள்.
சில பெண்கள் ஆண்களோட, ஆண்கள் பெண்களோட மிக மோசமான நிலையில பேசக்கூடியது, பார்க்கக்கூடியது நாங்கள் பார்த்து கொண்டோம். சிலர்கள் எந்த அளவுக்கு அதை திருப்பி, அதாவது அதை வந்து வீடியோ பண்ணி திருப்பி மக்களுக்கு இன்னும் என்ன பாருங்க நாங்கள் இப்படியெல்லாம் நடந்து கொண்டோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இது மாறிவிட்டது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படி ஹராமான விஷயங்களில் கூட எங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு மாறிவிடுகின்றது. அது ஹராமானவைகள் இல்லாவிட்டால் வெறும் வீண் விளையாட்டுகளாக தான் இருக்கின்றது. இது உண்மையிலே மறதியை ஏற்படுத்தக்கூடியது. இறை மறதியை, மார்க்கத்திலே பின்னடைவை, உலக காரியங்களில் கூட எங்களோட நன்மையான விடயங்கள் கூட இது வந்து பின்னடைவை ஏற்படுத்தக்கூடியது நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுடைய குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளை கூட செய்ய இயலாத முறையில் என்கிறது எங்களை பின்தள்ளிவிடுவதை பார்க்கின்றோம். அல்லாஹ் தாலாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் கூட, தொழுகை மற்ற மற்ற விஷயங்களை கூட என்கிறது நேரம் இல்லாத ஒரு தன்மை ஏற்படுகின்றது. அதை விட அல்லாஹ் தாலா என்ன கூறுகின்றான்? வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதுன வஜ்ஹஹு வலா தஅது ஐனாக அன்ஹும் துரீது ஸீனத்தல் ஹயாத்தித் துன்யா. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல என்ன கூறுகின்றான்? சூரத்துல் கஹ்ஃப்ல நாங்க ஓதுறோம். வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி, இரவுல பகல்ல காலை பொழுதுல மாலை பொழுதுல அல்லாஹ் தாலாவிடம் பிரார்த்திக்கக்கூடிய அந்த நல்ல மனிதர்களோட நீங்கள் உங்களுடைய நீங்கள் இருப்பதற்கு சபுரோட பொறுமையோட நீங்கள் அவங்களோட இருங்க. யுரீதுன் வஜ்ஹஹு, அல்லாஹ் தாலாவுடைய பொருத்தத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல மக்களோடு நீங்கள் இருங்க. வலா தஅது ஐனாக அன்ஹும், அவர்களை விட்டு கொஞ்சம் கூட நீங்கள் எந்த செய்ய வேணாம், உங்களுடைய பார்வைகள் அகலக்கூடாது, அவங்களோட இருங்க. ஏன்? அதாவது துரீதுன ஜீனத்தல் ஹயாத்தி துன்யா, உலக அலங்காரங்களை விரும்பி நீங்கள் எந்த செய்யக்கூடாது, அவர்கள் விட்டு நீங்கள் பிரியாமல் பொறுமையோடு இருங்க. வலா துத்தி மன் அக்ஃபல்னா கல்பஹு, யாருடைய உள்ளத்தை நாங்கள் மறதியிலே வைத்திருக்கின்றோமோ அவங்களோட நீங்கள் சேர வேண்டாம். மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா, எங்களை ஞாபகிப்பதை விட்டும் மறதியிலாக்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்களே அந்த காபிர்கள் அல்லது மர்மையை பற்றிய எண்ணமே இல்லாதவர்கள், அவங்களோடு நீங்கள் வந்து செய்ய வேண்டாம், இருக்க வேண்டாம். அவர்கள் வத்தபா ஹவாஹு, அவர்கள் மறந்து அவர்களுடைய அதாவது ஆசைகளை பிந்துயர்ந்து என்னென்ன விருப்பமோ அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வக்கான அம்ருஹு ஃபுர்தா, அவருடைய காரியங்கள் அப்படியே சிதறடிக்கப்பட்டவர்கள், அவங்களோட நீங்க போய் என்ன செய்ய வேண்டாம், சேர வேண்டாம். அப்ப நாங்க இந்த அதாவது சோசியல் மீடியாவில் நாங்கள் யாரோடு இருந்து கொண்டிருக்கின்றோம்? நேரடியாக உட்காராவிட்டாலும் அவங்க எங்கேயோ தூரத்தில் இருப்பார்கள். நம்மளோட பாஷையெல்லாம் வேறு பாஷையை பேசுவார்கள், நம்முடைய கலாச்சாரம்லாம் வேறு கலாச்சாரத்தில் இருந்தாலும் கூட அவர்கள் பக்கத்தில் இருப்பது மாதிரி அவங்களோட இருக்கும்போது அவர்களுடைய குணாதிசயங்கள் எங்களையும் இந்த செய்யலாம், பிரதிபலிக்கலாம். அல்லாஹ் தாலா மன்னிக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இவைகள் எங்களுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடியவைகள், எங்களுடைய நேரத்தை களவெடுக்கக்கூடியவைகள். எனவே இவைகளில் வந்து நாங்கள் மூழ்கி விடுவது இருக்கின்றதே, அல்லாஹ் தாலா பாதுகாக்க வேண்டும். கஃப்லத் என்று சொல்லக்கூடிய அந்த இறை மறதி, இறைவனை பற்றி எண்ணம் இல்லாத நிலைக்கு எங்களை தள்ளிவிடுகின்றது. அல்லாஹ் தாலா எங்கள் அனைவர்களையும் இது போன்ற விடயங்களில் மூழ்கிவிடாமல் அவனுடைய நேரான வழியின் பக்கம் வழிகாட்டப்பட்டவர்களாக அல்லாஹ் தாலா எங்களை ஆக்குவா வைப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.